எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். T N P S C Tamil Nadu public service commission, அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு இதுவரைக்கும் தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமாக சொல்லப்படுகின்ற ஒரு வன்னியர் கூட தலைவராக வந்தது கிடையாது. தலைவர் ஏன், அதுல உறுப்பினராக கூட ஒரு வன்னியர் கூட இதுவரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் பண்ணதே கிடையாது. அது அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, இது வரைக்குமே ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவராகவோ ஒரு உறுப்பினராகவோ ஒரு வன்னியர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்தது கிடையாது. எப்படி தமிழகத்துடைய ஒரு பெரும்பான்மை சமூகம் இதுவரைக்குமே வந்தது கிடையாது. இந்த செய்தியை ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய ஒரு கேள்வியை டிஎன்பிஎஸ்சியை நோக்கியும் தமிழக அரசை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பாரு. தமிழக அரசு அப்படின்னா மாத்தி மாத்தி ஆண்டுட்டு இருக்கிற எந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி எல்லார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா எல்லா கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல கள்ள மௌனம் மட்டும்தான் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிராக காட்டிட்டே இருக்கிறாங்க. இன்று டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு உறுப்பினர்களை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அஞ்சு உறுப்பினர்ல ஒரு வன்னியர் கூட கிடையாதுங்க. எப்படி ஒரு வன்னியர் கூட கிடையாது. இந்த செய்தியை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. கண்டன குரலா நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பி இருக்கிறாரு. ஆனா எந்த ஒரு பதிலும் கொடுக்க போறது கிடையாது. இது நமக்கு தெரியும். எப்படி தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகம் இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவராகிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத ஆட்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பான்மை சமூகம் இருக்குதா, இல்ல வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புகள்ல ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியரை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு அஜெண்டாவை வச்சுக்கிட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஒரு தலைவரையோ ஒரு உறுப்பினரையோ வன்னியர் சமூகத்திலிருந்து யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயிண்ட் பண்ணாம வச்சிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய நோதனமான திருட்டுத்தனம். இந்த திருட்டுத்தனத்தை ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோலுரித்து காட்டினாலும் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு ஒவ்வொரு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியும் போயிட்டே இருக்கு. புரியுதா? அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, அதே வேலையத்தான் பண்ணிட்டு இருக்கு. எப்படி திமுக இருக்கிற எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வாயை திறந்தாவது உங்க முதலமைச்சர் கிட்ட கேட்பீங்களா? ஏன் ஏன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கிறோம், இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வாக்கு போடுறோம், நாங்க இத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறோம், எங்க சமூகத்திலிருந்து ஒரு உறுப்பினர் கூட வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு தகுதி கிடையாதா அப்படின்னு யாராவது மானமுள்ள எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை கேட்க முடியுமா? அமைச்சர்கள் இருக்கிறீங்க, கேட்டுருவீங்களா? இது வரைக்குமே கேட்கலையே. அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயம்தான் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும். வன்னிய குல சத்திரிய சமூகத்திலிருந்து ஒருத்தர் கூட தலைவர் பதவிக்கு போயிடக்கூடாது, உறுப்பினராக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடக்கூடாது. அதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வெள்ளை அறிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு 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 சலிச்சு போய் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்பிசில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருக்கு தனியா பிரிச்சு கொடுத்தே தீரணும்டா அப்படின்ற ஒரு மாபெரும் போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க. இந்த உண்மை எத்தனை வன்னியர்களுக்கு தெரியும், எத்தனை பேருக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரியல. விமல்வர்மனுக்கு தெரியும், புரியுதுங்களா? வெள்ளை அறிக்கை கேட்டாரு ஐயா டிஎன்பிஎஸ்சி கிட்ட, புரியுதா? எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர் ஆயிருக்கீங்க, எந்தெந்த சமூகங்கள் உறுப்பினர் ஆயிருக்கு, தொன்று தொட்டு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த சமூகங்கள் வந்து பாத்தீங்கன்னா தலைவர் பதவியில வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில இருந்தீங்க, எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை அறிக்கையா கொடுங்க. எத்தனை சாதிகள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, அதையும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை அறிக்கையா கொடுங்க அப்படின்னு கேட்டு இன்னைக்கு வரைக்குமே டிஎன்பிஎஸ்சி சைடு இருந்து எந்த ஒரு பதிலும் கிடையாது. புரியுதா? நூதனமான முறையில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கிறானுங்க. குறிப்பாக அதிமுக டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சசிகலாவுடைய வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்காரங்க தான் டிஎன்பிஎஸ்சியோட தலைவர்களா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆறு முறை இருந்திருக்கிறாங்க. எப்படி தொடர்ந்து ஆறு முறை மைனாரிட்டி சாதிகள் எல்லாம் டிஎன்பிஎஸ்சிக்கு தலைவர் ஆகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தகுதி இருக்கு. தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகத்துக்கு அந்த தகுதி கிடையாது. ஏன்னா ஒருத்தர் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த தகுதி இல்லை. பாருங்க, இத்தனை கோடி வன்னியர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட வந்து பாத்தீங்கன்னா தகுதி கிடையாது. புரியுதா? மைனாரிட்டி சாதிகளுக்கு அந்த தகுதி உண்டு. எவ்வளவு நூதனமான முறையில தமிழகத்தில் இருக்க இந்த பெரும்பான்மை சமூகத்தை எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களும் தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்படி நினைச்சு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மனசெல்லாம் அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கோபம் வருது, அவ்வளவு மனசுக்கு வருத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுது. ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆதங்கப்பட்டு நேரடியாக ஆட்சியில் இருக்கிற கட்சியையும் முதலமைச்சரையும் ஒவ்வொரு முறையும் கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த விஷயத்துல வாயவே திறக்க மாட்டேங்கிறானுங்க. ம் எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வன்மம். ஆனா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தனி இடஒதுக்கீடும் கொடுக்க மாட்டானுங்க. டிஎன்பிஎஸ்சிலேயே வந்து பாத்தீங்கன்னா வன்னியருக்கு வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினராக கொடுக்க மாட்டானுங்க, தலைவராகவும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க மாட்டானுங்க, எதையும் கொடுக்க மாட்டானுங்க. ஆனா வன்னியர்கிட்ட இருந்து ஓட்டு மட்டும் வாங்குவானுங்க, ஓட்டு மட்டும் கேட்பானுங்க. ஓட்டு கேட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலா போன வன்னியர் சமூகமும் அவனுங்களுக்கே ஓட்டு போட்டு அவனுங்களையே ஜெயிக்க வச்சுட்டு போய் என் பிள்ளைக்கு அரசாங்க வேலை கொடு இதை கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் கையேந்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவனுங்க கிட்ட நின்றுட்டு இருக்கு. ம் எத்தனை வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொதிக்குது ரத்தம், எனக்கெல்லாம் கொதிக்குதுங்க. மருத்துவரையா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் நடக்கிற இத்தனை ஊழல்களை வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணிட்டு இருக்கிறாரு, சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா காதுல வாங்கியிருக்கீங்க, எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்களை எடுத்துட்டு போய் சேர்த்திருக்கீங்க. ம் டிஎன்பிஎஸ்சிக்கு மாங்கு மாங்குன்னு படிக்கிற வன்னிய மாணவ மாணவியருக்கே இந்த விஷயம் தெரியாது. தெரியுமா? தெரியாது. டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறீங்க அவ்வளவுதான், படிக்கிறது மட்டும்தான் தெரியும். அங்க யாரு தலைவனா இருக்கிறான், யார் வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினரா இருக்கிறான், நாம எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா படிச்சாங்க வெற்றி பெற முடியும், நாம வெற்றி பெறத்துக்கு எல்லா தகுதி இருந்தாலும் நாம எப்படி வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து வெளியாகப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கோம். அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா படிச்சுட்டே இருக்கிறோம். ரெண்டு மார்க்ல போதுன்றானுங்க, மூணு மார்க்ல போதுன்றானுங்க, பத்து மார்க்ல போதுன்றானுங்க, அஞ்சு மார்க்ல போதுன்றானுங்க. என் வாழ்க்கை இன்னைக்கு வரைக்கும் அரசாங்க வேலைக்கு போகல அப்படின்னு எத்தனை வன்னிய மாணவ மாணவியர் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ம் இதெல்லாம் யார் பண்றது? இது போன்ற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு பண்ணிட்டு இருக்கிறானுங்க. தலைவர்னு சொல்லிக்கிட்டு உறுப்பினர்னு சொல்லிக்கிட்டு, ஓ வன்னியர் சாதியா, ரெண்டு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா போடு, எவன் கேட்க போறான் நம்மள, இந்தா அஞ்சு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா போடு, படிச்சு நல்லபடியா படிச்சிருந்தா கூட அவன் கொஸ்டின் தப்புன்னு போடு, சொல்லுங்க பார்க்கலாம். இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சில அவ்வளவு ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு, அவ்வளவு ஊழல் நடந்துட்டு இருக்கு. இந்த ஊழலை பற்றி வந்து பாத்தீங்கன்னா மருத்துவரையா ஒவ்வொரு முறையும் பதிவு பண்றாரு, ஒவ்வொரு முறையும் இந்த சமூகத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா யாரும் காதுல வாங்குறது கிடையாது, யாருமே காதுல வாங்குறது கிடையாது.
ம் அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போன வன்னியர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய புரிதலை, விழிப்புணர்வை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஏற்படுத்துறது கிடையவே கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போயிட்டேன்னா அவ்வளவுதான்ப்பா, நான் கஷ்டப்பட்டேன் படிச்சேன் நான் போயிட்டேன் அவ்வளவுதான். என் ஊர்ல மாமன் மச்சான் பங்காளி எவன் இருந்தா எனக்கு என்ன பிரச்சனை, கூப்பிட்டு சொல்லுவோம், தா படிப்பா, டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுப்பா, அதை பண்ணுப்பா, அவ்வளவுதான் சொல்லுவோம். அதை தாண்டி எதுவும் சொல்ல மாட்டோம். ரெண்டு முறை மூணு முறை சொல்லுவோம், நாலாவது முறை விட்டுருவோம். அவனுக்கு எடுத்து சொன்னா தானே புரியும். அந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொன்னா தானே புரியும். இதோ பாருப்பா, டிஎன்பிஎஸ்சின்னு ஒண்ணு இருக்கு, இது வரைக்குமே ஒரு வன்னியர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்தது கிடையாது. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் கூட உறுப்பினராக இருந்தது கிடையாது. ஒவ்வொரு முறையும் உறுப்பினர்களும் தலைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணா வன்னியர் சமூகத்திலிருந்து ஒருத்தரையும் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்றது கிடையாது. இப்படியாப்பட்ட ஒரு ஊழல் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கு. அதனால இவ்வளவு ஊழல்களை மீறி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புக்கு வந்திருக்கோம். நீங்களும் அத்தனை ஊழல்களை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வரணும். அதனால உங்களுடைய போக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசா இருக்கணும் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு சொன்னாதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உத்வேகம் வரும், புரிதல் ஏற்படும், விழிப்புணர்வு ஏற்படும். சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளவு வருத்தமா இருக்கு, அவ்வளவு வருத்தம். அதுவும் அந்த அஞ்சு உறுப்பினர்ல குறிப்பிட்ட ஒரு சாதியை மூணு பேர் உறுப்பினரா இருக்கிறாங்களாம். ம் அஞ்சு பேர்ல மூணு பேர் ஒரே சாதி. எப்படி ஒரே ஜாதி? எப்படி அந்த சாதி என்ன சாதி அப்படின்னா ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்களுடைய சாதியை சார்ந்தவர்கள் தான் இப்ப இருக்கிற அஞ்சு உறுப்பினர்ல மூணு உறுப்பினர். புரியுதுங்களா? என்ன சாதி அப்படின்னு எல்லாரும் தேடியே வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க. எப்படி தமிழகத்தில் இருக்கிற அத்தனை சாதிகளை தாண்டி ம் ஒரே ஜாதியில மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினர் ஆகிறதுக்கு தகுதி இருக்கு. ஆனா ஒரே ஒரு உறுப்பினரை கூட இது வரைக்குமே ஆகிற தகுதி வன்னியர் சமூகத்துக்கு மட்டும்தான் கிடையாது. புரியுதா? எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் வன்னியர் சமூகத்தை எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழிக்கணுமோ அந்தந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னமும் இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாரும் விழிப்புணர்வு இல்லாம இருந்தீங்க அப்படின்னா இந்த சமூகம் எந்தெந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அழிக்கப்படணுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அழிச்சிட்டு இருக்கிறாங்க. விழிப்போட உணர்வோட இருந்துக்க பாருங்க. தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா பிழைத்துக் கொள்ள வழியை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் விமல்வர்மன் சார்பாகவும் சொல்லிக்கிறேன். மருதுரையா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காலமாவே சொல்லிட்டு இருக்கிறாரு. புரியுதா? வன்னியர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா காதுல போய் சேரல.
முடிஞ்ச அந்த காணொலிய ஒரு நாலு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து அந்த வன்னியர்களுக்காவது வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க. பார்க்கிற வன்னியர்கள், புரியுதுங்களா? இப்படியெல்லாம் ஊழல் நடக்குது, இப்படியெல்லாம் வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துட்டு இருக்கு, இப்படியெல்லாம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற புரிதலாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏற்படட்டும். புரியுதுங்களா? பாவப்பட்ட சமூகமாக, அழிக்கப்படுகின்ற சமூகமாக வன்னியகுல சத்திரிய சமூகம் தான் இருக்கு. புரியுதா? படிச்சுட்டு இருக்கிற வன்னிய பிள்ளைகளுக்கும் தெரியல, படித்து முடித்த வந்து பார்த்தீங்கன்னா இளையவர்களுக்கும் புரியல, படிச்சு முடிச்சு நல்ல வேலை வாய்ப்புக்கு போன வன்னியர்களுக்கும் புரியல, பெரியவங்களுக்கு சுத்தம் எதையுமே புரியறது கிடையாது. இப்படியே இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுத்தமா அழிச்சிட்டு தான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பானுங்க. வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்க கடமைப்பட்டுக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.